ஆக்சிலாட்டில் நடக்கும் அதிசய மீன் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாய், பூனை, பறவை போன்றவற்றை செல்ல பிராணிகளாக வந்து வளர்த்த காலம் மாறி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கியூட்டான விலங்குகள் எதாக இருந்தாலும் சரி மக்களை வந்து அவங்க அதை வந்து உடனே செல்ல பிராணிகளாக வந்து ஆக்கிவிட ஆசைப்படுறாங்க. அந்த வரிசையில் சமீப காலமாக பிரபலமாக இருப்பது தான் வந்து இந்த ஆக்சிலாற்றல் எனும் வந்து மீனாக இருக்கிறது. ஆக்சிலாற்றல் என்பது வந்து பார்ப்பதற்கு மீனை போன்றே ஒரு தோற்றம் கொண்ட ஒரு நீர்வாழ் உயிரினமாக இருக்கிறது. இதன் முகம் பார்க்கறதுக்கு வந்து பள்ளி போன்று இருக்கும். மெக்சிகோ நாட்டில் உள்ள ஏரிகளில் இது அதிகமாக இருக்கிறது. சின்ன மீன்கள், வண்டுகள், பூச்சிகள் போன்ற உயிரினங்களை வந்து சாப்பிட்டு இது வாழ்கிறதா. இதன் ஆயுள் வந்து 10 முதல் 15 ஆண்டுகளாகவும் இருக்கிறதா. இருந்தாலும் இது தற்போது அழிந்து வரக்கூடிய உயிரினங்களில் ஒன்றாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக்சிலாட்டில் சிலர் செல்ல பிராணியாக வளர்த்து வராங்க. இந்த உயிரினத்தை சரியான முறையில் பாதுகாப்பான சூழ்நிலையில வைத்திருக்கணுமா, இல்லைன்னு சொன்னால் இறந்து விடுமா. இது இருக்கும் தண்ணீரின் வெப்பநிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 முதல் 20 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில இருக்கணுமா. இது இருக்க வந்து குறைந்தபட்சம் 20 முதல் 40 லிட்டர் நீர் உடைய ஒரு தொட்டி தேவையாம். வாரத்திற்கு ஒரு முறை கட்டாயம் தொட்டியை வந்து சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். இந்த ஆக்சிலாட்டல் பார்த்தீங்கன்னா மீன் கை கால்கள் வெட்டப்பட்டு விட்டால் அது திரும்பவும் வளரக்கூடிய தன்மையை வந்து கொண்டிருக்கிறது என்பதும் ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்துகிறது. தலையில காயம் ஏற்பட்டால் இந்த வடுவும் வந்து இல்லாமல் வந்து குணமடையுமா. மேலும் மூளை, நுரையீரல், இதயம், முதுகுத்தண்டு போன்றதெல்லாம் அந்த பாகங்கள் கூட வந்து மீண்டும் இதனால் வந்து உருவாக்க முடியுமா. இந்த ஆக்சிலாட்டல் மீன் வந்து இத்தகைய அதிசயத்தன்மை கொண்டிருக்கிறதால் தான் இது மனித உறுப்புகள் மீண்டும் வளர்வதற்கு உதவக்கூடுமா என விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து வராங்களாம். இந்த மீனில பல்வேறு வகைகள் இருந்தாலும் பிங்க் நிறத்துல வந்து கருப்பு கண்களை கொண்ட மீன் தான் மிகவும் வந்து பிரபலமாக இருக்கிறதா. இது பெரிய வாயை கொண்டு பார்க்கிறதுக்கு மிகவும் கியூட்டாக இருக்கிறதால் தான் இதை செல்ல பிராணியாக வளர்க்க பலரும் வந்து விரும்புகிறாங்க. இதற்கு இருக்கும் கால்களை வச்சு அழகாக தண்ணீருக்குள்ள நடக்கும். எனவே இதை வந்து நடக்கும் மீன் என்றும் வந்து சொல்றாங்களா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.